அனைவருக்கும் வணக்கம். திருமதி ந. கனிமொழி, உதவி பேராசிரியர், தமிழ்துறை, சென்ட் ஜோசப் மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, ஒசூர். கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்களின் புத்தரும் சிறுவனும். ஆசிரியர் குறிப்பு: கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்கள் இருபத்தேழு சூலை ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறில் தேரூரில் பிறந்தார். பெற்றோர் சிவதாணு பிள்ளை, ஆதிலட்சுமி அம்மாள். உமையம்மை என்னும் பெண்ணை மணமுடித்தார். ஆசிரியராக முப்பத்தாறு ஆண்டுகள் பணிபுரிந்தார். தமிழில் குழந்தைகளுக்காக முதன் முதலில் தொடர்ச்சியாக பாடல்களை எழுதினார். தோட்டத்தில் மேயுது வெள்ளைப்பசு என்ற பாடல் இன்றளவும் பிரபலமாக உள்ள அவரது குழந்தை பாடல்களில் ஒன்று. எட்வின் அர்னால்டு எழுதிய the light of Asia என்ற நூலை ஆசிய ஜோதி என்ற பெயரில் தமிழில் மொழிபெயர்த்தார். ஆராய்ச்சித் துறையிலும் தேசிக விநாயகம் பிள்ளை பல அரிய பணிகளை ஆற்றியிருக்கிறார். இவருக்கு தமிழ்வேள் உமா மகேஸ்வரம் பிள்ளை கவிமணி என்ற பட்டம் வழங்கினார். இவரது பிற படைப்புகள்: அழகம்மை ஆசிரியர் விருத்தம், மலரும் மாலையும், மருமக்கள் வழி மான்மியம், கதர் பிறந்த கதை, உமர்கய்யாம் பாடல்கள், காந்தலூர் சாலை. நூல் குறிப்பு: கௌதம புத்தரின் வாழ்க்கை வரலாற்றையும் கொள்கைகளையும் எடுத்து கூறுகின்ற நூல். கவிதை நடையில் அமைந்த the light of Asia என்ற நூலின் மொழிபெயர்ப்பு ஆசிய ஜோதியாகும். ஆசிரிய பாவாலானது. உலகம் முழுவதும் சமூக சிந்தனை தாக்கத்தை ஏற்படுத்தியது இந்நூல். இந்நூலின் பாடல்கள் சிறுகதை வடிவிலும் காவியமாகவும் அமைந்துள்ளது. இந்நூலின் ஆறாவது பகுதியாக புத்தரும் ஏழை சிறுவனும் இடம்பெற்றுள்ளது. புத்தரும் சிறுவனும் பாடல். புண்ணிய மூர்த்தி புத்தமா முனிவன் உண்மையை உணர்ந்து இவ்வுலகினில் என்றும் அழியா இன்பம் அடையும் அவாவினால் மன்னர் வாழ்வையும் மறுத்தவனாகி தந்தையை மறந்து தனையனை துறந்து மங்கை யசோதரை மதிமுகம் நீத்து நள் இரவுதனில் நன்னகர் நீங்கி. விளக்கம்: புண்ணியங்களை விரும்பக்கூடிய புத்தமா முனிவர் இவ்வுலகில் நிலையானது எது என்று அறியும் விருப்பத்தினால் தன் அரச வாழ்வை துறந்து தந்தையை மறந்து தனையனை துறந்து, தனையன் என்றால் மகன், மகனையும் பிரிந்து நிலவு போல முகத்தை உடைய மனைவி யசோதரையும் விட்டு நடு இரவில் நல்ல நகரத்தையும் விட்டு நீங்கினார். உண்ணும் உணவும் உறக்கமும் இன்றி இரவும் பகலும் இடைவிடாது எங்கும் நடந்து மெலிந்து நலிவுற்று ஒரு நாள். பின் நீண்ட நாட்கள் உணவு உண்ணாத காரணத்தினாலும் தூக்கமின்மையாலும் இரவு பகல் என்று பாராமல் நடந்து நடந்து உடல் களைப்புற்று ஒரு நாள் வேனில் வெயிலில் வெந்தரி காணலில் கை கால் தளர்ந்து கண்களும் மூடி மூச்சும் அடங்கி முகமும் வெளிரி உயிரும் உடம்பில் ஊசலாட விஞ்சிய மயக்கால் வீழ்ந்து கிடந்தனன்.
ஒரு நாள் கொடிய கோடைக்கால வெப்பம் தாங்காமல் கை கால்கள் சோர்வடைந்தன. கண்களும் மூடின. மூச்சும் பேச்சும் அடங்கி உடம்பில் உயிர் ஊசலாட மயங்கிய நிலையில் நிலத்தில் வீழ்ந்தார் புத்தர். ஆடுகள் மேய்த்து வரும் ஒருவன் ஆயர் குல சிறுவன் வாடிக் கிடந்தவனை செல்லும் வழியின் மீது கண்டான். இக்காட்சியை ஆடுகள் மேய்க்கும் இடையர் குல சிறுவன் ஒருவன் பார்த்தான். செல்லுகின்ற வழிப்பாதையில் வாடிய முகத்தோடு புத்தர் கிடப்பது கண்டு மனம் வருந்தினான். வையகம் வாழ்ந்திடவே பிறந்த மாதவச் செல்வன் முகம் வெயிலில் வெந்திடாமல் தழைகள் வெட்டி அருகில் நட்டான். இவ்வுலகம் வாழ்வதற்காகவே மாபெரும் தவமிருந்து பிறந்த செல்வந்தனின் முகம் வெயிலில் வாடிவிடாமல் இருக்க மரத்திலிருந்து தழைகளை வெட்டி எடுத்து அவர் அருகில் நட்டு வைத்தான். தெய்வ குலத்து இவனை எளியேன் தீண்டலும் ஆகாது, இனி செய்வதும் யாதெனவே சிறிது சிந்தை தயங்கி நின்றான். தெய்வத்திற்கு நிகரான குலம் சார்ந்த இவரை காட்டில் வாழும் தாழ்ந்த இனத்தவனாகிய நான் தொடுதல் கூடாது. இனி நான் என்ன செய்வது என்று சிந்தித்தான் அச்சிறுவன். அவனுக்குள் தயக்கமும் இருந்தது. உள்ளம் தெளிந்து உடனே வெள்ளாடு ஒன்றை அழைத்து வந்து வள்ளல் மயக்கு ஒழிய மடுவை வாயில் கறந்து விட்டான். பின் ஒருவாறு ஆடு மேய்க்கும் சிறுவனுக்கு திடீரென உள்ளம் தெளிவானது. வேகமாகச் சென்று வெள்ளாடு ஒன்றை அழைத்து வந்தான். வள்ளல் மயக்கம் தெளியுமாறு பால் கறக்கும் மடுவை வாயில் கறந்து விட்டான். நட்ட தழைகளெல்லாம் வளர்ந்து நாற்புறமும் கவிந்து கட்டிய மாளிகை போல் வனத்தில் காட்சி அளித்ததம்மா. அவன் நட்டு வைத்திருந்த தழைகள் அனைத்தும் வளர்ந்து நான்கு பக்கங்களும் கவிழ்ந்து அழகாக கட்டிய மாளிகை போல் அக்காட்டிற்குள் காட்சி அளித்ததம்மா. பூவோடு காயும் கனியும் தளிரும் பொலிந்து நிரம்பி அங்கே மேவு பல மணிகள் இழைத்த விதானமும் ஆனதம்மா. பூக்களோடு காயும் கனியும் தளிரும் மலர்ச்சியுற்று மிகுந்து நின்றது. மணிகள் பதிக்கப்பட்ட மேற்கூரை போல காட்சி அளித்து நின்றதாம். ஐயனை இவ்வுலகம் காணுதற்கு அரியவோர் தெய்வமென கைகள் தொழுது நின்றான் சிறுவன் களங்கமிலா உள்ளத்தான். இவ்வுலகம் ஐயனாகிய புத்தரை கண்டு பார்ப்பதற்கு அரிய தெய்வமென எண்ணுமாறு களங்கமில்லாத உள்ளத்தோடு ஆடு மேய்க்கும் சிறுவன் கைகள் தொழுது நின்றான். நிலத்திற் கிடந்த ஐயன் மெல்ல நிமிர்ந்து தலை தூக்கி களத்தினிலே கொஞ்சம் பாலை கறந்து தருவாய் என்றான். நிலத்தில் விழுந்து கிடந்த ஐயன் புத்தர் மெதுவாக தலையை தூக்கி நிமிர்ந்து பார்த்தார். களத்தில் கொஞ்சம் பாலை கறந்து தருவாயாக என்று சிறுவனிடம் கேட்டார்.
ஐயையோ ஆகாது என்றான் சிறுவன். அண்ணலே, யானும் உனை கையினால் தீண்ட ஒண்ணா, இடையன் ஓர் காட்டு மனிதன் என்றான். உலகப் புகழ் பெரியோன் இந்த உரையினை கேட்டு அந்நாள் அலகில் கருணையினால் சொன்ன அமுத மொழி இதுவாம். சிறுவனோ ஐயையோ அது தவறு என்றான். தலைவனாகிய உம்மை கையினால் தொட முடியாத இடையன் நான், காட்டு மனிதன் என்றான். உலகமே புகழக்கூடிய பெரியவர் சிறுவன் கூறியதைக் கேட்டு இரக்கத்தோடு அமுத மொழியாற்றினார். இடர் வரும் போதும் உளம் இரங்கிடும் போதும் உடன் பிறந்தவர் போல் மாந்தர் உறவு கொள்வர் அப்பா. துன்பம் வரும்போது உளம் இரங்கி உடன் பிறந்த சகோதரர் போல மனித மனிதர்கள் உறவு கொள்வார் அப்பா என்றார். ஓடும் உதிரத்தில் வடிந்து ஒழுகும் கண்ணீரில் தேடி பார்த்தாலும் சாதி தெரிவதுண்டோ அப்பா? உடலில் ஓடுகின்ற இரத்தத்தில் கண்ணில் இருந்து வடிகின்ற நீரில் தேடி பார்த்தால் சாதியின் அடையாளம் தெரியுமோ என்று கேட்டார். எவர் உடம்பினிலும் சிவப்பே இரத்த நிறமப்பா. எவர் விழி நீர்க்கும் உவர்ப்பே இயற்கை குணமப்பா. அனைவருடைய உடம்பிலும் ஓடுகின்ற இரத்தத்தின் நிறம் சிவப்பு ஆகும். எல்லா மனிதருடைய கண்ணில் இருந்து வருகின்ற நீரின் சுவை உப்புத்தன்மையே ஆகும். உலக இயற்கையின் குணம் இதுவே ஆகும். நெற்றியில் நீரும் மார்பில் நீண்ட பூணலும் பெற்று இவ்வுலகதனில் எவரும் பிறந்ததுண்டோ அப்பா? நெற்றியில் திருநீரும் மார்பில் நீண்ட பூணலும் அணிந்து இவ்வுலகில் எவரேனும் பிறந்ததுண்டோ அப்பா என்று புத்தர் சிறுவனிடம் கேட்டார். பிறப்பினால் எவருக்கும் உலகில் பெருமை வராதப்பா. சிறப்பு வேண்டுமெனில் நல்ல செய்கை வேண்டுமப்பா. உலகில் பிறப்பதனால் யாருக்கும் பெருமை கிடைப்பதில்லை. நல்ல செய்கை இருந்தால் அதுவே சிறந்த பெருமை தரும். நன்மை செய்பவரே உலகம் நாடும் மேற்குலத்தார். திண்மை செய்பவரே அண்டி தீண்ட ஒண்ணாதார். நன்மை செய்பவரே இவ்வுலகம் விரும்பும். அவர்களே உயர்ந்த குலமாக கருதப்படுவர். தீமை செய்பவர்கள் நெருங்கிச் சென்று நீண்ட இயலாத கீழ்குலம் சார்ந்தோர் ஆவார். நிலத்து உயர் ஞானி இவை நிகழ்த்தி என் தம்பி களத்தினிலே கொஞ்சம் பாலை கறந்து தா என்றான். நிலத்தில் கிடந்த ஞானியாகிய புத்தர் மேற்கூறியவாறு உரையாற்றி என் தம்பி களத்தினிலே கொஞ்சம் பாலை கறந்து தா என்றார். ஆயர் சிறுவனும் கலத்தில் அளிக்க வாங்கியுண்டு தாயினும் இனியன் கொண்ட தளர்ச்சி நீங்கினானே. ஆயர்குல சிறுவனும் கலத்தில் கறந்த பாலை வழங்கினான். அதனை வாங்கியுண்ட ஞானி தாயினும் இனியனாகிய நீ தந்த பாலினை உண்டு தளர்ச்சி நீங்கினேன் என்றார். பாடலின் சிறப்பு: பிறப்பால் அனைவரும் சமம் என்பதை கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்களின் இப்பாடல் வழி அறியலாம். நன்றி.